Hi, welcome to Miss Vibe and Dine channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா paal ice cream தாங்க. 90s kids உடைய ஃபேவரட் paal ice cream அதே டேஸ்ட்டில் அப்படியே செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஐஸ்கிரீம் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். அரை லிட்டர் காய்ச்சின பால், 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க, half cup sugar, 2 tablespoon milk powder, ice cream mould. உங்ககிட்ட ஐஸ்கிரீம் மோல்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற டம்ளர் ஆர் சின்ன சின்ன கப்ஸ் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் கூட கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் அரை லிட்டர் பால் சேர்த்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறிட்டே வாங்க. பால் பொங்க ஆரம்பித்த உடனே 2 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடரை அது கூட ஆட் பண்ணி கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கோங்க. நான் இங்கே விஸ்க் யூஸ் பண்ணி அந்த கட்டி எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது கூடவே சுகரும் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டி எல்லாம் நல்லா கரைஞ்ச உடனே கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வெண்ணிலா எசன்ஸும் ஆட் பண்ணி 10 நிமிஷம் இதை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் நல்லா குக் ஆன உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இதை ஆற வச்சுருங்க. உங்ககிட்ட ஐஸ்கிரீம் மோல்டு இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற டம்ளார் கப்ஸ் அதுவே போதும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மிக்ஸை இப்போ ஐஸ்கிரீம் மோல்டில் ஆட் பண்ணியாச்சு. மிச்சம் இருந்ததை நான் ஒரு டம்ளரில் சேர்த்துக்கிட்டேன். ஐஸ்கிரீம் மோல்டை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி 8 ஹவர்ஸ் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. 8 ஹவர்ஸ் கழித்து ஃப்ரிட்ஜ்லேருந்து அந்த மோல்டை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உடனே எடுத்துடாதீங்க. எடுத்தீங்க அப்படின்னா ஐஸ்கிரீம் வந்து அந்த மோல்டுலேயே ஒட்டிக்கும். அதனால் தண்ணியில் ஒரு 2 மினிட்ஸ் அந்த மோல்டை அப்படியே வச்சுருங்க. முழுகிற அளவுக்கு வைக்க தேவையில்லை. கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து அதில் அப்படியே மேலாப்பில் இந்த மோல்டை அப்படியே வைங்க. டம்ளர் நீங்கள் எதில் ஐஸ்கிரீம் சேர்த்துருந்தீங்களோ அதை வந்து அப்படியே ஒரு ஃபியூ மினிட்ஸ் அதில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா எடுத்தீங்க அப்படின்னா நல்லா அழகாக அந்த ஷேப்புடவே வரும். அவ்வளோதாங்க. எந்த கெமிக்கலும் இல்லாமல் வீட்லேயே சிம்பிள் அண்ட் சூப்பராக குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குங்கிற ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு மிஸ்ஸஸ் வைப் அண்ட் டைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா.